பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவாலும் உங்கள் கிருபையும் சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. உங்களுக்காக பாஸ்டர் எஸ் சி ஜெபசக்தி, இயேசு அற்புதம் செய்கிற ஊழியங்கள். எரேமியா புஸ்தகம் 15 அதிகாரம் 20 வசனம். ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் அச்சப்படுறீங்க? மனுஷனை குறித்தோ, மனுஷியை குறித்தோ, மிருகத்தை குறித்தோ, மந்திரக்காரனை குறித்தோ, மிருகத்தை குறித்தோ, எந்த தேசத்தார் குறித்தோ நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவங்க யுத்தம் பண்ணாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அவங்க தீங்கு செய்ய நினைச்சாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அவங்க அநீதி செஞ்சாலும் அவங்க மேற்கொள்ள முடியாது. அவங்க பொய் சொன்னாலும் அது உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. ஏன்னா வசனம் அப்படி தான் சொல்லுது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரான அரணான வெண்கலமாக்குவேன். உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், போராடுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை ரட்சிப்பதற்காக, உன்னை தப்புவிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லும்போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? God bless you.